வேலை முடிஞ்சது லீவு கூட முடிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளவு பெரிய லோட அனுப்பி வச்சோம் நாட பதிலும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு

ஆனா நீ இப்ப வெட்டியா தானே இருக்கு எங்களுக்கு கார் உருவாக்க ஹெல்ப் பண்ணு சேகரிக்கிறதுல பல வருஷமா செலவழிச்சிருக்க ஓ பாபு போய் அத கொண்டு வா இந்த மாதிரி பொருட்களை நான் என்னைக்கு போட மாட்டேன் என்கிட்ட எல்லாமே இருக்கு என்ன மடிச்சிடுங்க என்னால உங்களுக்கு எதுவும் தர முடியாது ஆனா நீ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணிதான் ஆகணும் ஏதாவது பண்ணுச்சுக்கே

ஒரு நூறு ரெண்டு நூறு மூணு நூறு நாலு நூறு இது நான் கணக்கு போட்டதை விட அதிகமா இல்லை இருக்கு சரிடா இது மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்பதான் ஹாயா உங்களுக்கு நல்லா காத்து வாங்க முடியும் பப்பு வாஸ்கொண்டுமா கூந்திக்கொல்லு எடுத்துக்கொடு என் காரசே ரெஞ்சு எடுத்துக்கொடுக்க போய்

சரி இன்னொன்னு எங்க ஒண்ணுதாப்பா இருக்கு ஆமா ஒண்ணுதான் அங்க பைக் இருக்கு பாத்தியா இந்த பைக்ல ஹை எஃபிஷியன்சி மோட்டர் தெரியுமா ஆமா அதான் இருக்கு இது பயங்கரமா இருக்குல ஆமா இருக்கு இது நீங்க நடிக்கிறத விட வேகமா போகு ஆமா சூப்பரா பா ஆமா அது மட்டும் இல்லாம அட்டகாசமா இருக்கும் இது என்னது இது என்ன ரேடியோவா இல்ல அது ஒரு ஸ்கேட்போர்ட் இருக்கு நான் அது உங்களுக்கு காட்டுறேன் நல்லா பார்த்து கத்துக்கோங்க ஓ அர்த்தே உங்களுக்கு என்னாச்சு நோ பண்ண மாதிரி மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க ஓ நீ இதில் ஓட்டி போக்குற ஓ சரி நமக்கு மோட்டர் சைக்கிள் தான் சரி வரும் ஓஹோ இது ரொம்ப கஷ்டமா இருக்கு

நமக்கு மட்டும் இப்படி ஆகுது முடி மிதிக்கி போயும் அந்த கராட்டி பாஷத்தில் முடிக்க முடியாமல் போயிடுச்சே ஆஹே உனக்காக பால் கொண்டு வந்திருக்கவே பால் வந்துருத்தான் இது எனக்கு ரொம்ப பிடிக்குமே அதுவும் ஃபுல் கிரீமோட இந்த பாட்டிலெல்லாம் வந்துருக்குது இதை குடிச்சோம்னா நல்ல சத்து கிடைக்கும் முடியா

இந்த ர் மனசாட்சியே செய்ய நினைச்ச பாரு என்ன மாதிரி ஒரு பூனை நல்ல சாப்பாட்ட உன் கையில குடுக்குமா அது குடுக்கறத கொஞ்சமாவது மதிக்க வேணாம் சரி என்ன பேசிக்கிட்டு மனசுல ஏதோ கவலையா இருக்கும் போல ஒருவேளை இப்ப நாம ஏதாவது செஞ்சாதான் சரியா இருக்கும் இங்க பாரு விக்கு நான் வச்சிருக்கிற சாப்பாட்டை நீ சாப்பிடணுமாடா பெபியனு சரி சாப்பிடுவோம் கடைசியா நான் உனக்கு எப்பதான் சாப்பாடு கொடுத்தாரு எனக்கே தெரியலடா தம்பி சரியா சொன்ன நான் உன்னைய கண்டுக்காம விட்டதுக்கு தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணி இந்த பாக்கண்டு இந்த பவுல்ல இருக்கிற எல்லாத்தையும் நீயே சாப்பிடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீ எவ்வளவு சந்தோஷமா இருக்க பாத்தியா உனக்கு இன்னும் கொஞ்சம் வேணுமா

ஆ இது மட்டும் விக்கிக்கு எடுத்துட்டு போனா ரொம்ப சந்தோஷப்படுவார்ல அவருக்காக இத எடுத்துடலாம். ஆம்ம் தம்பி கொஞ்சம் இருற. ஹே, போனன்ன விடமாட்டே. ஆம்ம் ஆ முடியாது. அவரோட நிலைமை <laughs> <laughs> <laughs>

இந்த இதை சாப்பிடு நம்ம வயிர் பசியாக இருக்கும்போது எப்படி ஃபீல் ஆகுன்னு எனக்கு தெரியும் சாப்பிடு அதெல்லாம் ஜரிதான்டா ஆடா இடம்லாம் முடியலையே

와우+ uh, 와우. Uh, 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 wow. wow. uh. uh.

என்ன மோங் வாடா சாப்ளே இது கொண்டு போடா ரொம்ப கேவலமா இருக்கு ஐயா அப்ப நான் எதாவது சாப்பிட மாட்டேன் நல்ல டேஸ்டியா ஹெல்தியா நான் செய்ய போறேனே இது சாப்பிட்டா லாகரி விக் சரியாயிடுவோ ஓ டபுளோ தைய பட்டிக்கு போறடா என்ன நான் ready

போ சொசைட்டி மாதிரி நடக்காதுல்ல இப்போ மருத்துவம் ஏறு நல்லா ஏறு என்ன ஏறு ஏன் சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கா கொடுத்துட்டு சரியாயிட்டாள பாபு எனக்கு என்ன தோணுதுனா இந்த லாகரிங்க பாக்கும் போது அவ கதை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் பாபு அவனை தூக்கு ஓகே அரை சைபே தூக்கிறேன் ஹாஹா ஹூடுடா भैया எங்க போற இதோட வாசனையை பார்த்தா எங்க அப்பா சமைச்சது மாதிரியே இருக்கு கோ இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு சுத்தமா புரியவே இல்லையே இவன் எப்படி இவ்வளவு சீக்கிரமா குடமானா முதல்ல ரொம்ப ஈஸி தான்டா அவனுக்கு பசிக்கும்போது அவன் அதிகமா என்ன சாப்பிடுவன்னு நான் இருந்தேன் இருந்தே அப்பதான் அவங்க அம்மா டம்பிங்ஸ் பண்ணி குடுக்குறத இந்த பேபிய என்னைய கிட்ட சொன்னோம் அதனால தான் நான் உடனே அத செஞ்சிட்டே அபடினா நீ அம்மா புள்ளையா ஊர்மே சொன்னோடா இது ரொம்ப சூப்பரா இருக்கு கேயா انا எங்க அப்பா செஞ்ச மாதிரி இல்ல இருந்தாலும் இது வந்து சாம டேஸ்டா அடகாசமா இருக்கு கொஞ்சம் இரு நம்ம வேலை போகாம இருக்கணும்னா நம்ம வேகமா போய் மரத்தை வெட்டணும் சரி கிளம்படாவுக்கு அச்சோ சோடி கிட்டு போகலையாடா என்ன சொன்ன மரத்தைய விட்டு போற